இந்தியாவிலே கும்பகோண பகுதியிலே
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தாறில்
பாதுகாப்பு வழங்கி கொண்டிருக்கணும்.
வலு பக்குவமாக மடித்து வைத்து.
பாருங்க, உள்ளுக்கெல்லாம் இப்போ உண்மையில் இந்தியாவிலிருந்து வந்ததான்னு கேட்க போகிறோம். இந்தியாவில் இருந்து வந்த அறுபது ஆண்டு கால அரிய பொக்கிஷம் நல்லூரில் கூட இப்படி இல்லை. இலங்கை யாழ்ப்பாணத்தில் இருக்கிற ஒரே ஒரு கோயில் இதுதான். இந்த ஆலயத்தில் அறுபது ஆண்டு கால அரிய பொக்கிஷத்தை மக்கள் எல்லோருமே அப்படியே ஒன்று சேர்ந்து இழுத்துட்டு வருவாங்க. அது என்ன பொக்கிஷம், எப்படியான பொக்கிஷம் என்றுதான் இந்த காணொலியில் பார்க்க போகின்றோம். vithudot YouTube சேனலில் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னு சொன்னால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த காணொலியை பாருங்க. வாங்க காணொலிக்குள்ள போகலாம். நாங்கள் நிற்கின்ற இடம் இலங்கை யாழ்ப்பாணம் நாச்சிமார் கோயிலடி என்கின்ற இந்த கோயிலில் வந்து நாங்கள் நிற்கிறோம். இந்த ஆலயத்தில் தான் அந்த அறுபது வருஷம் பழமையான இந்தியாவில் இருந்து கொண்டு வரப்பட்ட அந்த அரிய பொக்கிஷம் இருக்குது. இன்னும் சற்று நேரத்தில் அந்த பொக்கிஷத்தை வந்து வெளியிலே கொண்டு வர போகின்றார்கள். அது மட்டும் இல்லை, இந்த பொக்கிஷம் தொடர்பாக பல பின்னணிகளை நான் இங்கே இருக்கிற பழமை வாய்ந்த அந்த ஐயா மேரிட்ட கேட்க போகிறேன். இரவு ஏழு மணி ஐம்பத்தி மூன்று நிமிஷம் சரியாக இன்றைய தினம் அறுபது வருஷம் பழமையான அந்த அரிய பொக்கிஷத்தில் ஏறுவதற்காக இப்பொழுது அம்பாள் வெளிவீதி உலா வருகின்ற அந்த அற்புதமான காட்சியை பார்த்து கொண்டிருக்கிறோம். உண்மையிலேயே சொல்லுவார்கள், சாத்துப்படு வேலை அவ்வளவு அற்புதமாக இருக்கிறது. இன்றைய தினம் அம்பாளை பாருங்கள். அறுபது ஆண்டு கால பழமையான அந்த பொக்கிஷத்திலே தஞ்சாவூரிலே இருந்து வந்த அந்த அரிய பொக்கிஷம் இப்பொழுது மின் ஒளியினாலே ஒளிரப்போகிறது. அடேங்கப்பா, எவ்வளவு பக்தர்கள் என்று பாருங்க. பிரம்மாண்டமான அறுபது வருஷம் பழமையான இந்த சப்பை ரதம் நகர்ந்து செல்கின்ற அந்த காட்சியை பார்த்து கொண்டிருக்கிறோம். எவ்வளவு பக்தர்கள் அப்படி இந்த கே கே எஸ் வீதியில் நிற்கிறாங்கன்னு பாருங்க. நீங்கள் பார்க்குறது வந்து இலங்கை யாழ்ப்பாணம் கே கே எஸ் வீதி, காங்கேசந்துறை வீதி அப்படி என்று சொல்லுவது. அறுபது வருஷம் பழமையான அரிய பொக்கிஷம் இந்தியாவில இருந்து உண்மையில் வந்ததா, இது உண்மையிலேயே அறுபது வருஷம் பழமையான பொக்கிஷமா அப்படின்னு சொல்லி நாங்கள் வந்து இந்த ஆலயத்திலே முக்கியமாக இருக்கின்ற இவருக்கு இந்த வரலாறுலாம் தெரியும். ஆள் கடுகு சிறிதென்றாலும் காரம் பெருசு, பயங்கர வரலாறுகள் தெரிந்த ஒருவர். வணக்கம், உங்களுடைய பெயர்?
வணக்கம், எனது பெயர் விஷ்ணுஜன். அன்னை வண்ணை குளங்கரை மருதடி ஸ்ரீ காமாட்சி அம்பாள் ஆலயத்திலே இன்றைய தினம் பன்னிரெண்டாவது நாள் மகோத்சவம். அன்னை இன்றைக்கு சப்பைரதத்திலே எழுந்தருளி வீதியுலா வருகின்றாள். இந்த சப்பைரதத்துக்கு இன்றைக்கு வயசு அறுபது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்தாம் ஆண்டு முதன் முதலாக நிர்மாணிக்கப்பட்டு இன்றைக்கு இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு அறுபதாவது வருட நிறைவிலே சப்பைரதம் கம்பீரமாக அம்பாளை சுமந்தபடி வந்த வண்ணம் இருக்கிறது.
இந்த சப்பை ரதத்துக்கு தமிழிலே தெருவடைச்சான் என்ற பெயர். அதாவது தெருவை அடைத்தபடி வானம் வானுக்கும் மண்ணுக்குமாக பிரம்மாண்ட உருவத்தோடு இருப்பதனால இதுக்கு தெருவடைச்சான் என்ற பெயர் இருக்கிறது. அன்னையினுடைய காமாட்சி அம்பாளினுடைய ஆலயத்திலே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தைந்தாம் ஆண்டுக்கு முன்பு முத்துச்சப்பரத்திலே அன்னை எழுந்தருளி வந்தாள். பின்பு பல அடியவர்களினுடைய உழைப்பினாலே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தைந்தாம் ஆண்டு காமாட்சி அம்பாளுக்கு அழகான ஒரு சப்பை ரதம் நிர்மாணிக்கப்பட்டது. பனை மரத்திலான சிலாகைகளை கொண்டு இந்தியாவிலே கும்பகோண பகுதியிலே இருந்து தஞ்சாவூர் பாணியில் அமைந்ததான ஓவியங்கள் வரையப்பட்ட திரைச்சீலைகள் கொண்டு வரப்பட்டு சப்பை ரதத்தின் மேலே போர்த்து மூடி அழகுற அலங்காரம் செய்யப்பட்டது. இரண்டு தடவைகள் இந்த துணிகள் பாவனை இழந்தாலும் அது ஆலயத்தினருடைய அயராத முயற்சியினால் மீண்டும் தமிழகத்திற்கு எடுத்துச் செல்லப்பட்டு அங்கே பழமையான வர்ணம், அதாவது இந்த காலத்து பெயிண்டிங் முறை அல்லாது சாயம் பூசப்பட்ட முறையோடு எங்களுடைய பண்பாட்டிற்கு அமைவாக கொண்டு வரப்பட்டு இந்த ஆலயத்தினுடைய சப்பை ரத திரைச்சீலை பொருத்தப்பட்டது. அதிலே ஆக உச்சத்திலே விநாயகப் பெருமான், அடுத்த தட்டிலே சரஸ்வதி, மூன்றாவது தட்டிலே அன்னை பராசக்தி காமாட்சி அம்பாளாக இருக்க கீழே மகாலட்சுமி காட்சி கொடுக்கிறாள். மூன்று வாசல் கொண்ட பெரிய சப்பை ரதமாக இருக்கிறது. விநாயகப் பெருமான், முருகப்பெருமான், காமாட்சி அம்பாள் ஆக மூன்று பேரும் இடபத்திலே வீற்றிருக்க அதை சுமந்தவாறு இந்த பெரிய ஒரு சப்பை ரதம் அன்னையினுடைய திருவருளினாலே அறுபது ஆண்டுகள் கடந்தும் கம்பீரமாக என்றைக்கும் அன்னையை சுமந்தவாறு வருவது அவளுடைய திருவருளே அன்றி வேறில்லை. எங்களுடைய பண்பாட்டு தமிழர் பண்பாட்டு முறையில் அமைந்ததான இந்த திரைச்சீலையை கொண்டு போர்த்து மூடியதாக வெள்ளை கட்டி அழகாக பனைமரச் சிலாகைகளினால் நிர்மாணிக்கப்பட்ட அன்னையினுடைய சப்பரதம். இன்றைக்கு எத்தனையோ வகையான சப்பை ரதங்கள் பாவனையில் வந்தாலும் பொருத்து சப்பரம், பொருத்து சப்பரம், மரச்சப்பரம் என்று பல வகையான சப்பை ரதங்கள் பாவனைக்கு வந்தாலும் பல்வேறுபட்ட தொழிலாளர்களினுடைய அயராத உழைப்பினால் உருவாகின்ற இத்தகைய சப்பை ரதம் யாழ்ப்பாணத்துக்கே கிடைத்த ஒரு பொக்கிஷம். ஆகவே அன்னையினுடைய இந்த சப்பை ரதமும் அதே போல நிறைய தொழிலாளர்களினுடைய உழைப்பினால் உருவாக்கப்பெற்று மின்விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்டு இந்த சப்பை ரதம் இன்று அறுபது ஆண்டுகள் கடந்து அன்னையை சுமந்தவாறு கம்பீரமாக வந்து கொண்டிருக்கிறது. இதை கண்டு எல்லோரும் தரிசித்து எம்பெருமாட்டியினுடைய திருவருள் பெற்று மண்ணில் நல்ல வண்ணம் வாழ வேண்டும் என்று பிரார்த்தனை செய்கிறோம்.
நீங்கள் பார்க்குற இந்த துணிச்சப்பரம் அறுபது ஆண்டுகள் பழமையானது. இன்றைக்கு அறுபது ஆண்டுகள் இந்த துணிச்சப்பரம் இலங்கையில் எந்த ஆலயத்திலேயும் இப்பொழுது இல்லை. இது வந்து அப்படி அழிந்தழிந்து வந்துட்டுது. நல்லூர்ல கூட இருந்து என்று சொல்லியிருந்தார்கள். நல்லூர்ல கூட இப்ப அந்த தகட்டில கீறி பொறுத்துறது தான் வந்து இருக்குது. காரணம், துணியால வந்து இப்படி பாரம்பரியமான ஓவியங்களை கையால கீறி அதை செய்கின்ற பொழுது, கட்டுகின்ற பொழுது அது வந்து கிழிந்து விடும். இதுதான் அந்த பிரதானமான ஒரு காரணம். இதனால பல மரபுகள் எங்களோட இலங்கை யாழ்ப்பாணத்தில் இருக்கிற கோயில்கள்ல அழிஞ்சு கொண்டு வருது. இலங்கையில இந்த ஒரு கோயில்ல மட்டும்தான் இருக்குது. இந்த துணிச்சப்பரம் தொடர்பான பல பின்னணிகளை வந்து கேட்க போறோம். வணக்கம் ஐயா, உங்களுடைய பெயர்?
நாகராஜா கதிர்காமநாதன் ஆச்சாரியார்.
உங்களுடைய பெயர்?
செல்லத்துரை குணசேகரம்.
இவர்கள்தான் இந்த துணிச்சப்பரத்தை வந்து காலங்காலமாக அனளவு அறுபது வருடத்திலிருந்து கட்டி கொண்டு வராங்க. இப்போ அறுபது வருஷம் ஆகுது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல. வணக்கம், இந்த துணிச்சப்பரம் தொடர்பாக இது எவ்வளவு காலம் கட்டுறீங்க, இதனுடைய பின்னணிகள் என்ன?
இது வந்து எங்களோட மரபின்படி எங்களோட மூதையார் எங்களோட பேரன் கூட்டனார் காலத்திலேருந்து கட்டி கொண்டு வாரோம்.
ம்
அதை அந்த மரபை நாங்கள் விட்டுடக்கூடாது தான் இப்பொழுதும் அதை இதை கட்டி கொண்டு வாரோம். கோயில் இந்த உபயோகாரர்கள் அந்த சீலை அந்த சீலை துணியை வலு பக்குவமாக மடித்து வைத்து ஒரு மழை தண்ணி படாமல் அப்படி இருந்தும் ஒரு சில இட நேரங்களில் அந்த மேலே மழை பட்டிருக்கு. அதை நாங்கள் அதை பாதுகாத்து வச்சு தான் இப்போ கட்டி கொண்டு வாரோம்.
ம்
அதை விட எங்களோட மூதாதையர் ஒரு சிலர் இப்போ இல்லை, பக்கத்தில் இல்லை. இப்போ இவர் மாமா தான். அப்போ இவர் இவர்கள் மூலமாக இப்போ நாங்கள் செய்து கொண்டு வாரோம். அதை வந்து அழிய விடக்கூடாது. இப்போ இவை இவேண்ட காலம் முடிஞ்சாலும் எங்கட காலம் அது கொஞ்சம் எவ்வளோ காலமாக அது அம்மாளுக்கு தான் தெரியும். ஆனபடியாக இந்த இந்த சப்பரத்தை என்றைக்கும் நாங்கள் இல்லை நாங்கள் எல்லா காலத்திலும் எங்களோட பரம்பரை அதை கட்டி கொண்டு வர வேணும். அதுதான் எங்களோட ஒரு விருப்பம்.
இது வந்து இப்ப மேலே இருக்கிற ஓவியங்கள் எல்லாம் கையால கீறின ஓவியங்கள் தான், அதோட இயற்கை வர்ணங்கள்.
கைய கையாளுகிறப்பட்டது. ஓமம்
ஸோ இது எத்தனையாம் ஆண்டு கீறப்பட்டது, அதனுடைய வரலாறுகள் உங்களுக்கு தெரியுமா?
அது வந்து
அறுபதாம் அறுபது அறுபது வருஷம்ண்டா அது எத்தனை ஆண்டு இருக்க கணக்கு பண்ணிருக்கோம்.
இப்ப அறுபது வருஷம் ஆகுது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சாம் ஆண்டு செய்யப்பட்டது என்று சொல்கின்றார்கள்.
ஓ ஓ அறுபத்தஞ்சுலாம் வெள்ளோட்டம் விடப்பட்டது.
வெள்ளோட்டம்
ஓ அது கீறப்பட்டிருக்கும். ஒரு அறுபத்தி ரெண்டில் கீறப்பட்டிருக்கும் அங்கே இந்தியாவில்.
இந்தியாவில்
அளவில்லாமல் எடுத்து கொடுத்து அறுபத்தி ரெண்டில் கீறப்பட்டால் இப்போ அறுபத்தஞ்சி அறுபது வருஷம் அறுபத்தஞ்சாம் ஆண்டு வெள்ளோட்டம் விடப்பட்டது.
வெள்ளப்படம் விடப்பட்டது.
ஆமாம்,
அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சாம் ஆண்டு இந்தியாவிலிருந்து இங்க கொண்டு வருகின்றார்கள். கொண்டு வந்து இப்ப நீங்க பார்க்கிற இந்த திரைச்சீலை ஓவியங்களை கொண்ட இந்த சப்பரம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகளில் வந்து அந்த சீலை வந்து கிழிந்து பழுதா போனதாக கூறுகின்றார்கள்.
டேமேஜ் ஆனது.
ஆரம்பத்தில் ஆரம்பத்தில் மில்கல் ஷாப் கம்பெனி அது முதலாளி ஆக்கள் தான் இது அன்பளிப்பு செய்தது. இந்த சீடை முதல் வேணும் சீடை.
ஓகே. பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகளில் தான் திருப்பி கீறி.
ஓ.
அப்புறம் திருப்பி கோயில்காரர் திருவிழா ஒரு உபயோகாரர். அப்போ அதை அவருக்கு உரிய உரியவர் தான் கொண்டு போய் பிறகு இந்தியாவை கீறி கொண்டு வந்தாங்க.
கொடுத்து டேமேஜ் சரி பண்ணி கொண்டு வந்தார்.
அப்போ அந்த பிரச்சனை
திருப்பியும் இந்தியாவுக்கு கொண்டு போய் கீறி கொண்டு வருகின்றீர்கள் என்ன?
ஆமாம்,
இதே படம் பிடிச்சு கொண்டு இருந்துச்சு பழைய சீவியை அதையெல்லாம் குறித்து கொண்டு போய் அங்கே இந்தியாவுக்கு அவர் போனவர்.
கிழிஞ்ச பார்த்து வச்சுத்தான் இதை திரும்ப ஆரம்பி
அப்போ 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 இங்கே இலங்கை பிரச்சனைகள் நடந்தது, அப்போ கொண்டு வர முடியாது. அப்போ அந்த அதிகாரிகளோடு எல்லாம் கதைச்சி தான் கொண்டு வந்தவர் இது. ஆம்
எங்களுக்கு ஒரு பத்தாவது தலைமுறை இது கட்டி கொண்டிருக்கு.
பத்தாவது தலைமுறையாக கட்டி கொண்டிருக்கிறார்கள், சப்பரம் கட்டி கொண்டிருக்கிறார்கள்.
சப்பரம் கட்டி கொண்டிருக்கிறோம். ஆ
இதுதான் இலங்கையில இப்ப எஞ்சி இருக்கிற மிஞ்சி இருக்கிற, அதாவது இந்த கால சந்ததியினர் பார்க்குகிற துணி சப்பரம்.
சப்பரம்
இப்ப இந்த சப்பரத்தை வந்து நீ நைனாதீவிலையும் இருக்கு.
ஆ நைனாதிபில் இருக்கு. ஆமாம், நாகமால்கிட்ட இருக்கு. இந்த இதே துணி சப்பரம் தான்.
இது இது இப்படி ஒரு சப்பரம் அப்படியா?
ஆமாம் ஆமாம். ஓ,
ஓம் ஓம்
ஓகே,
இங்கே இந்த வருஷம் வார மாதம் திருவிழா துவங்கும் போது சென்று பாருங்க.
அங்கேயும் இருக்குன்னு சொல்றீங்க.
ஓ, அங்கே அங்கேயும் துணி தான்.
சரி, நிச்சயமா நான் அங்கேயும் சென்று துணி, அதாவது மேல ஃபுல்லா துணி.
ஓ, எல்லாம் உள்ள துணி.
ஓ எல்லாம் மரம்.
ஐயா, இது கட்டுறதுக்கு எவ்வளவு நேரம் எடுக்கும்?
இது இப்போ மூன்று நாளாகுது.
மூன்று நாள் எடுக்குமா கட்டுறதுக்கு?
ஓ ஆமாம், இந்த முடியலை.
ஓ அப்போ இன்னும் கம்ப்ளீட் பண்ணி முடியல.
அந்த மல்லங்கள் எல்லாம் நிமித்தி அது ஒரு ரெண்டு பேன பேரம் அதெல்லாம்.
எத்தனை பேர் சேர்ந்து கட்டுவீங்க?
அது ஒரு பத்து பேர்
பத்து பேர் சேர்ந்து கட்டுவீங்க.
ஓ ஓ
மூன்று நாள் இந்த சப்பரம் கட்ட எடுக்கும். உரிய முறைப்படி அந்த பெட்டிக்குள்ள பாதுகாப்பாக கொண்டு வந்து
ஓ
வைக்கிறோம்.
வச்சு மெது மெதுவா கிளியாம கட்டுவீங்க.
ஆமாம், அதுதான் முக்கியம், அதுதான் முக்கியம். இந்த சப்பரத்துக்கு அதான். இன்னும் எத்தனை தலைமுறைக்கு இந்த சப்பரம் கட்டுப்பட வேணும். நாங்கள்
அதுல இருக்கிற அந்த ஓவியங்கள் என்னன்னு சொல்ல முடியுமா?
அதில் சரஸ்வ சரஸ்வதி, லக்ஷ்மி, மற்றது அம்மன், அம்மன் ரெண்டு அம்மனும் இருக்கு.
அதெல்லாம் மரம் அம்மனும் இருக்கு,
கஜலட்சுமி,
மாதவருக்கு தானே.
சிவன் பார்வதி.
சிவன் பார்.
ஆ
ஓகே, எல்லாம் கையால கீறின ஓவியங்கள், அலங்காரங்கள்.
ஆமாம்
சரி, இந்த சப்பரம் உண்மையிலேயே நீங்க பார்க்காத ஒரு சப்பரத்தை நான் காட்டி கொண்டிருக்கிறேன்.
ஆமாம் ஆமாம்.
முடிஞ்ச வரைக்கும் வரலாறை கேட்டுட்டேன். ஏதாவது சொல்லணுமா?
இல்லை, இப்போதைக்கு இல்லை இல்லை, அடுத்த தலைமுறை பார்ப்போம்.
இப்போதைக்கு இல்லை. ஓகே, இந்த சப்பரம் வந்து அழியக்கூடாது. இதே மாதிரி நீங்க தொடர்ந்து பின்பற்றணும்.
அழியா அழியா விடக்கூடாதுன்னு தான் எங்களோட ஒரு முயற்சி.
ஓ, ஏண்டா இப்போ இப்போ மழை வேற பெஞ்சு கொண்டு திடீர் திடீர்னு மழை வேற வந்தா பிரச்சனை ஆயிரும்.
ஓ
ஏண்டா கையால கீறி இயற்கை வர்ணங்கள்.
ஆமாம், அது கொஞ்சம் சிரமந்தான்.
ஓகே,
ஒரு வருஷம் மழை வந்து நாங்கள் மழைக்காக கட்டை போட்டுன்னு வந்து இங்கே போய் காய விட்டது.
அப்படியா? எல்லாம் பின்னுக்கெல்லாம் பனைமரம் தானே? என்ன
ஓ
ஓ ஐயா
பனைமரம், பனைமரத்துல சுத்தி இஞ்சால இஞ்சால ஆக்கள் சரியா பிச்சை இழுத்து கட்டணும் என்ன?
ஆமாம்.
ஆமாம்.
ஓகே, நன்றி. உண்மையிலேயே பாருங்க, இந்த சப்பரம் கட்டுறதுக்கு மூன்று நாள் எடுக்கும். மெதுவாக பார்த்து அவதானமாக செய்ய வேண்டிய வேலையை ஆரம்ப காலத்திலிருந்து கிட்டத்தட்ட அறுபது வருஷமாக இவர்கள் செய்து கொண்டு வருகிறார்கள். மிக பழமையான நீங்கள் பார்த்த இந்த சப்பரம் இதற்கு மிகவும் நுணுக்கமாக பாரம்பரியமாக அந்த காலத்தில் இருந்து சொல்லுற பரம்பரையாக விளக்குகளை ஒளிரச் செய்கின்றவர்களில் இவரும் ஒருவர். இவர்கிட்ட தான் நாங்கள் நிறைய விஷயங்களுக்கு அப்புறம் என்னென்ன நுணுக்கங்களை பாவித்து விளக்குகளை ஒளிர வைக்கிறீங்க. ஏன்னா சப்பரத்துக்கு மிகவும் பிரதானமானது விளக்கு. சுவாமி வந்து இருந்த உடனே அப்படியே மிகவும் பிரம்மாண்டமாக சுவாமியை தெரிய வைப்பது மின் விளக்கு. அது பரம்பரையாக இவர்கள் செய்து கொண்டு வருகிறார்கள் இந்த ஆலயத்தில். வணக்கம், உங்களுடைய பெயர்?
வணக்கம், என்னுடைய பேர் சச்சிதானந்தன் சாரியன்.
சாரிஜன்.
ம் யா
வணக்கம் சாரிஜன், நீங்கள் எவ்வளவு காலமாக இதை செய்து கொண்டு வருகின்றீர்கள்?
இது இப்போ சப்பரம் வந்து அறுபது வருஷமாக நாங்கள் இப்போ இதுக்கு லைட் போட்டுருக்கோம்.
அறுபது வருஷமாக தொடர்ந்து நீங்க மின் விளக்குகள் போடுறீங்க.
தொடர்ந்து லைட். என்னோட அப்பா அப்பாண்ட அப்பா சச்சி என்ன என்னோட அப்பா அப்பப்பா வந்து ரசபாக்கியம். அவர் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தாறில் இந்த வேலையை தொடங்கினார். அதன் பிறகு இருபத்தஞ்சாவது வருஷம் அவர் இருபத்தஞ்சாவது வருஷத்துக்கு அவர் இல்லை. அதனால் என் அப்பா சச்சிதானந்தன் சாரி சச்சிதானந்தன் அவர் தான் இருபத்தஞ்சாவது வருஷம் லைட் மின்குழுமை எரிய பண்ணினார். அதன் பிறகு ஐம்பதாவது வருஷம் என்னோட அப்பா இல்லை, அதனால் என் அண்ணா ச சாரங்கன் அவர்கள் மின் விளக்கு எரிய பண்ணார். அதன் பிறகு இப்போ அறுபதாவது வருஷமாக நான் இப்போ முடிவுக்கு கொண்டு வந்துள்ளேன். மற்றது நாங்கள்
இப்போ இந்த இந்த சப்பரதம் வந்து துணியினாலே வந்து ஓவியங்கள் செய்யப்பட்டு செய்யப்படுகிறது, கட்டப்படுகிறது. இப்போ நீங்க முதல்ல துணியால கட்டப்பட்ட பிறகு வர்ண விளக்குகள் பொருத்துவீங்களா, அல்லது வர்ண விளக்குகள் பொருத்தினா பிறகு துணி கட்டுவீங்களா? ஏன்னா கிழியக்கூடாது. வர்ண விளக்கு வந்து ஒரு சாதாரண விஷயம் இல்லை, நுணுக்கங்கள் தேவை. எப்படி அதை செய்வீர்கள்?
நாங்கள் துணி கட்டின பிறகு நாங்கள் கீழே வச்சு லைட் எல்லாம் செட் பண்ணி போட்டு, அதன் பிறகு அந்த ரீ ரீபேல செட் பண்ணி போட்டு அதை நாங்கள் கயிறால் கட்டி இழுத்து செட்டு கட்டி அதில் அதுக்கு மேலாக அது அதை இடையே இடையே நாங்கள் கண்டுபிடிச்சு அதுக்கு அதில் வச்சு கட்டுவோம்.
வர்ண விளக்குகள் இப்படி செய்வதற்கு எத்தனை நாட்கள் எடுக்கும்?
எங்களுக்கு ஒரு நாள் ஒரு நாளே போதுமானது.
ஒரு நாள். ஒரு நாளே நீங்க செய்திருவீங்க.
ம் ம் இப்படியான பெரு பெருமட்டான வேலைக்கு ஒரு ரெண்டு நாள் பிடிக்கும்.
ஸோ உங்களுடைய அப்பா ரெண்டு நாள்.
மற்றும்படி ஒரு நாள் நம்மளாவே காணும். இப்போ இது ஐம்பதாவது வருடமும் அறுபதாவது வருடமும் தான் இப்படி விமர்சையாக செய்துள்ளோம். அண்ணா அண்ணா செய்தது காரணமாகத்தான் நான் இப்போ கட்டாயம் செய்ய வேணுமன்றதுக்காண்டி அறுபதாவது வருஷம் பெரு பெருசாக செஞ்சு காட்டணுன்றதுக்காண்டி செஞ்சுருக்கேன்.
இப்போ என்னென்ன வகையான அலங்காரங்கள் திட்டமிட்டு இப்போ ஒரு ஒரு சப்பரத்திலேயும் வந்து ஒரு ஒரு வகையான அலங்காரங்கள் இருக்கும். இந்த மின் விளக்கில் ஒன்றில் நீட்டு நீட்டா போடுவினம், குறுக்க குறுக்க முருகன் வேல் மாதிரி அம்மன் மாதிரி எல்லாம் செய்வார்கள். நீங்கள் எப்படியாக வருஷ வருஷம் திட்டமிட்டிருக்கீங்க? ஒரு சில அலங்காரங்களை இங்கே பார்த்து சிறுவயதிலிருந்து உங்களை அப்பா செய்ததை பார்த்து ஏதாவது ஞாபகங்கள் உங்களுக்கு இருக்குதா?
அப்பா வந்து நார்மலாகவே வருஷ வருஷையாக போடுவார். அண்ணா தான் இப்போ ஐம்பதாவது வருஷத்துக்கு ஐம்பதாவது வருஷத்துக்கு முன்னிட்டு டைமண்ட் ஷேப்பில் போட்டு போட்டவர் ஃபுல்லாக. அதை பிறகு நான் இப்பொழுது ஒரு என்ன சொல்கிறது, ஒரு அம்புக்குறி மாதிரி ஒரு ஷேப், அந்த ஷேப்பை நான் எடுத்திருக்கேன். பாருங்க, பார்த்தீங்கன்னா நல்லா தெரியும் அது.
ஓ, அறுபதாவது வருஷ அறுபதாவது வருடம் பாருங்க, சாதாரண விஷயம் இல்லை. ஏன்னு சொன்னால் இப்போ இளைஞர்கள் எல்லாம் வந்து வேறு வேறு தொழிலுக்கு சென்று கொண்டிருக்கிறார்கள். அதாவது பரம்பரை தொழிலை விட்டு வேறு தொழிலுக்கு சென்று கொண்டிருக்கிறார்கள். அது பல காரணங்கள், கல்வி என்றாலும் சொல்லலாம், வேறு வேறு தொழில். ஆனால் நீங்கள் தொடர்ந்து பரம்பரையாக அதை செய்யணும், அம்மனுக்கு அதை கொடுக்கணும் என்று சொல்லி செய்து கொண்டிருக்கிறீங்க. உங்களுடைய வாழ்த்துக்கள். தொடர்ந்து உங்களோட பரம்பரையும் அதை நான் செய்யணும் என்று சொல்லி வாழ்த்துறேன். உண்மையிலே உங்களை சந்திச்சது சந்தோஷம் சாருஜன். இப்படி ஒரு உன்னதமான ஒரு பணியை நீங்கள் செய்கிறீங்க ஆலயத்துக்கு. சாதாரண விஷயம் இல்லை. அண்ணளவா இதனுடைய உயரம் எவ்வளவு?
உயரம் ஒரு முப்பத்தஞ்சு அடி இருக்கும்.
முப்பத்தஞ்சு அடி அண்ணளவா வரும். அந்த முப்பத்தைந்து அடி உயரத்தில் மிகவும் பழமையான திரைச்சீலை ஓவியம் இருக்கு. மிகவும் பழமையா பாரம்பரியமாக செய்கின்ற இந்த விளக்குகள் இருக்குது. ஓகே, நன்றி. உங்களை சந்திச்சது சந்தோஷம். இப்போ இந்த பாரம்பரியமான இந்த அறுபது வருஷம் பழமையான இந்த சப்பரத்தை கட்டுகின்றவர்கள் இவர்கள் தான். உங்களுடைய பெயர்?
எனக்கு குகனேந்திரன்.
எவ்வளவு காலமா கட்டுறீங்க?
அவன் முப்பத்தஞ்சு வருஷமா.
முப்பத்தஞ்சு வருஷமா கட்டுறீங்களா? இதுல உள்ள சவால்கள் என்ன?
இந்த சவாலுன்னா நாங்கள் நெடுக அம்மாளுக்கு சின்ன வேலை பண்ணாங்க, பெரிய அளவு தான் வேலை பண்ணாங்களோ. அவ இந்த அவற்றை மூலமாக தான் இது வந்து இப்போ அம்மாளாச்சி செய்யணும் செய்து வரணும்.
அது மட்டும் இல்லை, இந்த சப்பை ரதம் கட்டுற இந்த துணி இன்னொரு வேலையும் இடம்பெறுகிறது. இந்த வர்ண லைட், இந்த லைட் இது வந்து பரம்பரையாக தான் செய்கிறார்கள். அவர்களையும் நாங்கள் இப்போ கதைக்க போறோம். ஐயா, உங்களுடைய பேர் என்ன?
முரளிதரன்.
எவ்வளவு காலமா இந்த சப்பரதம் கட்டுறீங்க?
நாங்கள் இப்போ சின்ன இருந்தால் அவ இந்த ஆசாரியர் கந்தை ஆசாரியர் கட்டுற காலத்திலிருந்து நாங்கள் இதை கடமையாட்டிக்கொண்டோம்.
இதனுடைய பேர் என்ன? நீங்க நீங்க கட்டுறதுக்குரிய வாகை மாலை.
இது வா மாலை. ஓ,
இது வந்து துணி தான். கிட்ட வந்து பாருங்க.
தொங்குறது.
ஓ, இது நீங்க ஆலயங்கள்ல பார்த்துருப்பீங்க, வாகை மாலை. இது கண்ண நாள் எனக்கு இதுல பேர் தெரியாது, இன்றைக்கு தான் எனக்கு தெரியும். வேற யாரா இருக்கணுமா?
இல்லை, அவ என்ன மாக்கள் வேலையே இல்லை.
ஆக்கள் வரையில. சரி, இதே மாதிரி நிறைய பேர் இதுக்கு பின்னால பின்னணியில உழைச்சு கொண்டிருக்கிறார்கள். ஐயா, நாங்கள் இந்த சப்பரத்தை பார்த்து கொண்டிருக்கிறோம். கீழே இருக்கிறதுக்கு என்ன ஐயா பேர்?
இது சகடை.
சகர். அப்படியே வாங்க, அப்படியே வாங்க, நான் காட்டி கொண்டு கதைப்போம். இப்போ வந்து பாருங்க, இந்த பிரம்மாண்டமான ஒரு அண்ணளவா ஒரு முப்பத்தைந்து அடி என்று சொல்லினோம். சரியா ஐயா?
ஓ,
முப்பத்தஞ்சு அடியா? ஓகே, முப்பத்தைந்து அடி. கீழே வந்து அதன் கட்டுமான பணிகளை வந்து அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். நாங்கள் நான் பின்னாலே ஒரு பார்ப்போம் எப்படி இருக்குண்டு. இப்போ இந்த மிக பிரம்மாண்டமான இந்த பாரம்பரியம் மிக்க இந்த சப்பரதம் பின்னுக்கு பாருங்க எப்படி இருக்குண்டு. ஸோ இதுதான் இதுதான் பின்னுக்கு.
எட்டு சக்கரங்கள், எட்டு சக்கரங்கள் உள்ளன.
ஆ ஆ
இந்த இதன் நீளம் வந்து முப்பத்தி ரெண்டு அடி.
இது நீளம் முப்பத்தி ரெண்டு.
ஓ, இதன் அகலம் வந்து பதினெட்டு அடி.
ஓகே, பதினெட்டு அடி அகலம். இவ்வளவு பிரம்மாண்டம். மேலே பார்த்து பார்த்தீங்கன்னு சொன்னா இதான் அந்த சொல்றது யாழ்ப்பாணத்து பனைமரம். அந்த பனைமரத்துல பாருங்க இப்படி
இதில் சொல்கிறது உதமெல்லங்கள்.
என்னன்னு சொல்றது?
உதமெல்லங்கள் அதாவது காத்தடித்தாலும் அந்த இந்த சாயாமல் காப்பதற்காண்டித்தான் அந்த உதமெல்லங்கள் போடுறது.
சரி, உதமல்லங்கள் அப்படின்னு சொல்லி சொல்லினோம்.
ஆ, இது பேர் உதமெல்லம்.
இந்த கட்டுற முறையை நல்லா வளைச்சு அப்படி நுணுக்கமா கட்டிருக்கிறாங்கன்னு சொல்லி பாருங்க. ஸோ இந்த முறையிலெல்லாம் இப்போ பொழுது அழிஞ்சு கொண்டு வருகிறது. ஓகே, சரி, உள்ளுக்க பார்த்தாலும் பாருங்க, உள்ளுக்கையும் வந்து வேலைகள் வந்து செய்து கொண்டிருக்கிறார்கள். பார்த்தாலே உங்களுக்கு தெரியும்.
பாருங்க, உள்ளுக்கெல்லாம் இப்பொழுது மிகவும் பரபரப்பாக வேலைகளை வந்து எல்லோருமே வந்து செய்து கொண்டிருக்கிறார்கள். இப்படியெல்லாம் இலங்கை யாழ்ப்பாணத்தில் வந்து இடம்பெற்று கொண்டிருக்கிறது. இங்க பாருங்க, இதில் பாருங்க, இதில் வந்து ஆலயத்தில் பக்கத்தில் தாகசாந்த நிலையம் எல்லாம் இருக்கு. அந்த நேரத்தில் வளர்ந்து வரையும் ஒரு யூடியூபரை சந்திக்கிறோம். தம்பி, உங்களோட யூடியூப் சேனலுக்கு என்ன பேர்?
Vishnu vlogs.
Vishnu vlogs. இப்போதான் தம்பி திறந்திருக்கிறாரு. விஷ்ணு vlogன்னு சொல்லி சர்ச் பண்ணுங்க. தம்பியை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்பை ரதம் அறுபது வருஷம் பாருங்க, இப்படியெல்லாம் யாழ்ப்பாணத்தில் இருக்கின்றது. இந்த விஷயத்தை நீங்க பார்க்கறது மட்டும் இல்லை, உங்களோட பிள்ளைகளுக்கும் காட்டுங்க, பகிருங்க. இது தொடர்பான பின்னணிகள் நான் இதுல தந்திருக்கிறேன்னு நம்புறேன். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வைத்துக் கொள்ளுங்க. நிறைய காணொளிகள் தர காத்திருக்கிறேன். உண்மையிலேயே இந்த ஆலயத்தில் நிற்கும் பொழுது அவ்வளவு அற்புதமாக இருக்கிறது, சந்தோஷமாக இருக்கிறது. அஹ் உங்களோடையும் நான் அஹ், நிறைய காணொளிகள் பகிர்ந்து கொண்டிருக்கிறேன். தொடர்ச்சியாக சப்ஸ்கிரைப் பண்ணி வைத்துக் கொள்ளுங்க. அடுத்த காணொலி உங்களை நான் சந்திக்கிறேன் என்று உங்களை விதுட்டோம். நன்றி.